முன்னாலே பேசியவர்கள், நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி இணைந்தது இருக்கிறத, இப்படி அமர்ந்திருப்பது இருக்கிறத, அது பெரிய மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இன்றைக்கு எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு நீங்கள் வந்து இணைந்திருக்கிறீர்கள். பிரிந்திருக்கின்றவர்கள் இருந்து பார்க்கும்போது பெரிய மகிழ்ச்சி எனக்கு ஏற்பட்டிருக்கிறது எங்களுக்கெல்லாம் அப்படின்னு முதல்ல பேசினவங்க ஒரு 2-3 பேர் அப்படி பேசினாங்க. அண்ணா பதில் சொன்னார். முதல்ல பேசினவங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன், இந்த ரெண்டு பேருமே நாங்கள் எல்லாரும் சொன்னீங்க, அதுவே முதல்ல தவறு. என்னுடைய உள்ளத்தில் பெரியார் இருந்தார், பெரியார் உள்ளத்தில் நான் இருந்தேன். ஆகவே நாங்கள் பிரிந்திருந்தோம்னு எப்போ பிரிஞ்சால் நாங்கள் ஒன்று சேர்றது? எப்பவும் நாங்கள் பக்கத்தில் உட்காரலே தவிர ஒரே காரியத்தை செய்யலையே தவிர இரட்டை குழல் துப்பாக்கிகளாக தான் இருந்தோம் என்று சொல்லி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வரப்போகிறோம் என்று முடிவெடுப்பதற்கு முன்னால் வரையில் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்களுடைய அந்த முடிவு போராட்டங்கள் என்னவோ அதை பார்த்த பிற்பாடு அதே போராட்ட முறையைத்தான் இவர் கையாளுவார். அதே மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கு அது வளர்ந்தது மட்டுமல்ல, கலைஞர் காலத்தில் கலைஞர் பொறுப்பேற்று அதை நடத்தி அதை வளர்த்த நேரத்தில் மிகப்பெரிய அளவு இடையில் 1-2 கருத்து மாறுபாடுகள் இருக்கலாம், அது சாதாரணம். பகுத்தறிவாதினாலே கருத்து மாறுபாடுகள் இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு குடும்பத்தில் கூட எல்லாருக்கும் என்ன வரும் மிக முக்கியமாக. அப்போ ஆத்தூரில் சிலை திறக்கும்படியாக எதிர்கட்சி தலைவராக இருக்கிற முதல்வர் அல்ல, எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய கலைஞர் வர்றார். பெரியார் பிறவாமல் இருந்தாலுங்கிற தலைப்பில் அந்த உரை ஒரு சின்ன நூலாக கூட வந்திருக்கிறது பூராமே. அதில் சொல்கிறார், அண்ணா காலத்தில் அண்ணா சொன்னார், இது வந்து இரட்டை குழல் துப்பாக்கின்னு. இப்போ அவர் வீரமணியும் வச்சுக்கிட்டு ஆசிரியை வச்சுக்கிட்டு நான் தெளிவாக சொல்கிறேன், நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ நடத்துகிறோம். அது என்னன்னா ஒரு நாணயத்தினுடைய 2 பக்கங்கள். இரட்டை குழல் துப்பாக்கி கூட இல்லை, இரட்டை குழல் துப்பாக்கியாக தனித்தனியாக இருக்கும். ஒரு நாணயத்தின் 2 பக்கங்கள். ஒரு நாணயத்துக்கு 2 பக்கம் இருக்குது. ஒரு பக்கம் அந்த நாணயத்தில் அந்த தங்க சாலையில், அதாவது மின்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த நாணய உற்பத்தி சாலையில் ஒரு பக்கம் அடித்து இன்னொரு பக்கம் அடிக்காமல் விட்டால் அது செல்லுபடி ஆகுமா? தயவுசெய்து எண்ணி பார்க்கணும். அது செல்லாது. ரெண்டு பக்கமும் இருந்தால் தான் அது நாணயம் செல்லும். அது மாதிரி ரெண்டு பக்கம், ஒரு பக்கமும் ரெண்டும் தவிர்க்க முடியாதது என்று சொல்லக்கூடிய அளவில் வந்தார்கள். அது தொடர்கிறது. இன்றைக்கு உருவமாக பெரியார் இல்லை, உருவமாக அண்ணா இல்லை, உருவமாக கலைஞர் இல்லை, ஆனால் உருவமாக அன்னை மணியம்மையார் இல்லை. ஆனால் இன்றைக்கு எதிரிகள் ஏன் பயப்படுகிறார்கள்? இணை எதிரிகள் ஏன் ரொம்ப ஆத்திரத்தோடு இருக்காங்க? மோடி ரொம்ப வேகமாக உங்களை ஒழிச்சே தீர்வேங்கிறார்.
மணிப்பூரை மறந்த மோடி தமிழ்நாட்டை மறக்காமல் இருக்கிறார். ரொம்ப வேக வேகமாக வர்றார், மிக வேகமாக செய்கிறார், மிக வேகமாக இங்கேயே இருப்பேன் அப்படிங்கிறார். மிகப்பெரிய அளவிற்கு கொள்ளையடிக்க விடமாட்டேனுங்கிறார். ஆமாம், மற்றவங்களை யாரையும் கொள்ளையடிக்க விடமாட்டாருங்கிறது உச்சநீதிமன்ற தீர்ப்பு மூலமாகவே வெளியாகிவிட்டது. நாங்கள் மட்டுமே அது எங்களுக்கு உரிமை, அதை எப்படி மற்றவர்களுக்கு கொள்ளையடிக்க விடுவேன்? ஏன்னா அந்த உரிமை எங்களுக்கு ஏகபோகமாச்சே. நாங்கள் தானே அதுக்காக தானே கண்டுபிடிச்சது தேர்தல் பாண்டு, நாங்கள் கண்டுபிடிச்சது அதுதானே என்ன நாங்கள் சொல்கிறோம். இப்போ பிரச்சனை என்னன்னா, தேர்தல் பத்திரம், பத்திரமான தேர்தல் எது முக்கியம்? ரொம்ப மிக தேர்தல் பத்திரமா, பத்திரமான தேர்தலா? இதுதான் இப்போ ரெண்டு பேருக்கு விவாதம் பண்ணலாம். இங்கே நல்ல பேச்சாளர்கள் நல்லா இருக்காங்க, உமா வந்திருக்காங்க. உமாவுக்கு இந்த தலைப்பு போதும், ரொம்ப மிக முக்கியமாக அங்கே மிகப்பெரிய அளவுக்கு பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி மதிவதனி கூப்பிடுவாங்க, யாழினி இருக்காங்க, அருள்மொழி இருக்கவே இருக்காங்க. ஆகவே தான் ரொம்ப பெரிய அளவிற்கு இன்றைக்கு வந்திருக்கிற செய்திகளை கூட பார்த்திங்கன்னா, என்னையா பித்தலாட்டம், சாதாரண பித்தலாட்டமா? கொள்ளையடித்ததுன்னா எப்படி? முதல்ல இன்றைக்கி ஒரு பார்த்திங்கன்னா நம்ம சொல்லலை, மிக முக்கியமாக இன்றைக்கு எடுத்து பார்த்துருக்கோம். மிக முக்கியமாக முதல் முதல்ல நம்ம திடலில் நாம தான் முதல்ல விடுதலையில் முதல்ல அந்த தேர்தல் பத்திரம்னா ஏதோ நினச்சிக்கிட்டான் நம்மால் தேர்தல் பத்திரம் தேர்தல் பத்திரம்னு அவன் பத்திரம் எழுதுறாங்கன்னா பத்திரமா நினச்சிக்கிட்டான். ஆனால் அது எவ்வளவு கொள்ளையடிக்கிறதுக்கு கண்டுபிடிச்ச ரொம்ப லாபகமானது. எதையுமே பார்த்தீங்களே, ஆனால் doing scientifical way, doing unscientifical things in a scientifical way. அதுதான், அதாவது அறிவியலுக்கு விரோதமான முறையை அறிவியல் ரீதியாக செய்கிறதுக்கு பேர் தான் பாஜக RSS. இன்றைக்கு அவன் பேசுறது பூரா சனாதனம் பழமை, ஆனால் செய்யறது பூரா பற்றுகிறது பூரா தப்பு பண்ணுறதுக்கு புதுமை. அதுதான் உங்களுக்கு மிக முக்கியமாக என்னுடைய உரை தமிழிலேயே இனிமேல் கேட்கலாம் நீங்கள் அப்படின்னு மகிழ்ச்சிகரமாக சொல்கிறார் அவர். வரவேற்க வேண்டியது தான், நிறைய கேட்போம், அதில் ஒரு சந்தேகமே இல்லை. அது எதில் மூல சாதகம், எப்படி அதை கேட்கணும்னா என்ன செய்யணும்? ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதன் மூலமாக செயற்கை நுண்ணறிவு மூலமாக. செயற்கை நுண்ணறிவு யாருங்க வேதத்தில் சொல்லி கொடுத்ததா? 33 கோடி தேவர்களில் ஒரு பயலுக்காவது இந்த ஒலிபெருக்கி தெரியுமா? முதல்ல மற்றவர்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இதெல்லாம் அறிவு, பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவை வளர்க்கக்கூடிய இயக்கம் இன்றைக்கு நேரடியாக உருவமாக பெரியார் இல்லை, உருவமாக அன்னை மணியம்மையார் இல்லை, உருவமாக அண்ணா இல்லை, நீதி கட்சி தலைவர்கள் இல்லை, உருவமாக இன்றைக்கு கலைஞர் இல்லை. ஆனால் அது தொடர்கிறது என்று சொன்னால் தலைவர்கள் உருவத்தால் மறையலாமே தவிர எங்கள் தத்துவங்களும் கொள்கைகளும் அடிக்கட்டுமானங்களும் யாராலும் அசைக்கப்பட முடியாது என்று காட்டுவதற்குத்தான் இந்த வாய்ப்பு.
அதுதான் அன்னை மணியம்மையார் அவர்களுடைய நினைவு நாளை நாம் கொஞ்சம் பகிர்ந்துகிறோம் என்று சொன்னால் அதுதான் மிக முக்கியம். சொன்னார், ஒழிச்சிருவோம் அழிச்சிருவோன்னு. நெருக்கடி காலத்தை விடவா நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நெருக்கடி காலத்தில் மிக முக்கியமாக எங்களை அழைத்து ஒரு உதாரணம் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? இனிமே இருக்காது, உங்கள் ஒழித்துட்டு தான் மறுவேலை என்று சொல்லி யார் யாரெல்லாம் போட்டி போட்டார்கள். மோடி சொல்கிறார், திராவிட இயக்கத்தை ஒழிப்போம், ஒழிக்கிறது ஒரு கை பார்ப்போம் என்று சொல்கிறார். இது எங்களுக்கு கேட்டு கேட்டு புளித்து போன ஒரு செய்தி. இதை கண்டு பயப்படுறதில்லை, இதை கண்டு கேட்டு கேலி பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இப்போ கூட 2 நாளைக்கு முன்னால் கூட்டத்தை சொன்னேன், ராஜகோபாலாச்சாரியாரை விட மோடி பெரிய புத்திசாலி என்று அவர்களே சொல்ல மாட்டார். அந்த ராஜகோபாலாச்சாரியார் சொன்னதெல்லாம் இன்றைக்கி நடந்தா? நேற்று நான் போனேன் பழைய வண்ணாரப்பேட்டையில் கலைஞர் பேரில் நூற்றாண்டு விழா கட்டடம், பெரியார் பேரில் படிப்பகம், பேராசிரியர் இனமான பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் பேரில் நிகழ்ச்சிகள் இதுக்காக போகிறப்ப போனோம். நம்ம வடசென்னை மாவட்ட தலைவர் தளபதி கூட கூட வந்தார். போனோம். ரொம்ப நாளைக்கு பிறகு நான் அந்த காலையில் போகிறேன். மூலையில் போகும்போது இந்த பாரிமுனை சந்து இருக்கு பாருங்கள், மிக முக்கியமாக. அது தாண்டுறப்போ பார்த்தேன், திரும்பி தனியாக நிற்கிறார் ராஜகோபாலாச்சாரியார். பாவம், என்னைக்கும் அவர் ராஜகோபாலாச்சாரியார் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கலகல கலகலன்னு நடுவில் இருக்காங்க. அவர் ரொம்ப பெரியாருக்கு ரொம்ப ஆப்த நண்பர். அது மட்டுமல்ல, சில நேரங்களில் உண்மையே பேசக்கூடியவர். அந்த உண்மை என்ன சொல்கிறார்? வாழ்த்து கேட்குறோம். நானே போய் வாழ்த்து கேட்டேன், பெரியார் விழாவுக்கு நீங்கள் உங்கள் கருத்து என்ன, ஒரு வாழ்த்து கொடுங்கன்னு. அருமையான ஒரு வாழ்த்தை கொடுத்தார். ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்த்து. அது மாதிரி அவருடைய வாழ்த்தை ரொம்ப மதிக்க வேணும். ஆமாம், என்ன கருத்து? பெரியாரும் விடுதலையும் என் அன்பார்ந்த எதிரிகள், அன்பார்ந்த எதிரிகள். அதான் கொள்கை ரீதியாக அதுதான். அப்படிப்பட்டவர் இன்னும் கேட்டால் தந்தை பெரியார் அவரை கடைசி வரையில் அவருடைய மறைவுக்கு கூட அவர் கண்ணீர் விட்டு கதறினார். மிகப்பெரிய அளவுக்கு எவ்வளவு கருத்து மாறுபாடு இருந்தாலும் இந்த பண்பாடு தலைவர்கள் மத்தியில். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவருடைய கட்சி இன்னைக்கு இருக்கா? எப்படிப்பட்ட ராஜகோபாலாச்சாரியார் ஆள்வது நானா இந்த ராமசாமி நாயக்கரா? ஒரு கை பார்ப்போம். என்ன நீங்கள் தாய்மார்கள் பெண்களை எல்லாம் குழந்தையோடு அங்கே வந்து அனுப்பினீங்கன்னா சரியாக போயிடுமா? கேள்வி கேட்டார். பதவியில் இருந்தால் அந்த ஆணவம் இருக்கும் சில நேரத்தில். இந்த பதவி ஆணவம்னு ஒன்று உண்டு. அந்த பதவி ஆணவத்தினுடைய பேச்சு தான் இன்றைக்கு ரொம்ப மிக முக்கியமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, மிக முக்கியமாக அப்படி சொன்னார். இன்னும் கேட்டால் நண்பர்களே, அப்போது காங்கிரஸ் மேடைகளிலே பேசிய பேச்சு இருக்கிறத ராஜகோபாலாச்சாரியார் ரொம்ப சாமர்த்தியமாக சொன்னார். இவங்க அதை கொச்சைப்படுத்தி பல நேரங்களில் இந்தி எதிர்ப்புக்கு தாய்மார்கள் போய் அங்கே கருவுற்றிருந்த தாய்மார்கள் போனார்கள், குழந்தை பெற்றிருக்கிறார்கள். அதுக்கு அந்த காலத்தில் பேசினார்கள். இளைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும். எதுக்காக இவங்க இந்திய இருக்கிறதுக்காக வரல, இவங்களுக்கு பால் வாங்கி கொடுக்கறதுக்கு பால் கிடைக்கல குழந்தைகளுக்கு, அதுக்காக சிறைச்சாலைக்கு வந்தால் அது வசதியாக இருக்கும், எல்லாம் கொடுப்பாங்கங்கிறதுக்காக தான். அது சிறைச்சாலையில் பாலுக்காகத்தான் குழந்தைகளை வளர்க்க பாலுக்காக தான் ரொம்ப நாசுக்காக சொல்கிறேன் நான். ஆகவே அதுக்காகன்னு சொன்னவர்கள், அப்படியெல்லாம் சொன்னவர்கள்.